Soori கதையின் நாயகனாக நடித்திருக்கும் கருடன் இன்று வெளியாகியுள்ளது. ட்ரெய்லரிலேயே படம் பார்க்கும் ஆர்வத்தை தூண்டியிருந்த கருடன் இப்போது நல்ல விமர்சனங்களை பெற்று வருகிறது. மேலும் இந்த வருடத்தின் அடுத்த சம்பவம் என்றும் கொண்டாடி வருகின்றனர். இதன் விமர்சனத்தை இங்கு காணலாம். சிறுபிள்ளையிலிருந்து நண்பர்களாக இருக்கும் சசிகுமார், உன்னி முகுந்தன் இருவரும் பல தொழில்களை செய்து ஊரின் முக்கிய புள்ளியாக இருக்கின்றனர். இவர்களின் வாழ்க்கையில் சொக்கன் எனும் சூரி வருகிறார். அவருக்கு அடைக்கலம் கொடுக்கும் உன்னி முகுந்தன் அவரை தன்னுடனேயே வைத்துக் கொள்கிறார். ஊர் பேர் தெரியாத தனக்கு ஒரு அடையாளத்தை கொடுத்த முதலாளிக்கு சூரி நாய் போல் விசுவாசத்தை காட்டுகிறார். எப்படியென்றால் சசிகுமார் தன் நண்பனை விளையாட்டாக அடித்தால் கூட சூரி தடுக்க வந்து விடுவார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு நிலம் நண்பர்களுக்குள் விரிசலை ஏற்படுத்துகிறது. அதை கொஞ்சம் கொஞ்சமாக போலீசாக வரும் சமுத்திரகனி, அமைச்சராக வரும் ஆர் வி உதயகுமார் இருவரும் பெரிதாக்குகின்றனர். இதனால் உன்னி முகுந்தன் மாறுவதும் சூரி விஸ்வரூபம் எடுப்பதும் தான் படத்தின் கதை. கதையின் நாயகன் சூரி. இந்த மூவரை சுற்றி பின்னப்பட்ட கதையை இயக்குனர் சரியான பாதையில் கொண்டு சென்று பாராட்டுகளை அள்ளியிருக்கிறார். அதேபோல் சசிகுமார் வழக்கமான நடிப்பை வெளிப்படுத்தியுள்ளார். அவரைப் போலவே மலையாள நடிகர் உன்னி முகுந்தனின் நடிப்பும் மிக பெரும் பலம். இதில் கதையின் நாயகனாக வரும் சூரி ஒவ்வொரு காட்சியிலும் ஸ்கோர் செய்து விடுகிறார். காமெடி நடிகர் என்ற பிம்பத்தை அடித்து நொறுக்கி நான் ஹீரோ என காட்டியிருக்கிறார். இப்படத்திற்கு பிறகு அவர் நிச்சயம் கதையின் நாயகனாக வெற்றி பெறுவார் என்பதில் சந்தேகமில்லை. அடுத்ததாக யுவன் சங்கர் ராஜாவின் பின்னணி இசை பாடல்கள் அனைத்தும் நிறைவாக இருக்கிறது. இதை தவிர்த்து படத்தில் மற்ற கதாபாத்திரங்களின் தேர்வும் அவர்களுடைய நடிப்பும் பொருத்தமாக உள்ளது. கதையின் ஓட்டத்தில் சிறு சிறு தொய்வு இருந்தாலும் மொத்தத்தில் இந்த கருடனை தியேட்டரில் தாராளமாக கண்டு ரசிக்கலாம். அந்த வகையில் அரண்மனை ஃபோர் ஆடியன்ஸை கவர்ந்த நிலையில் கருடன் அதை ஓவர்டேக் செய்துள்ளது.